ஜிஹாதி குழுவான போகோ ஹராம் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக அவ்வப்போது இப்பகுதி மக்கள் மீது தாக்குதல் நடத்தி வருவதால் இப்பகுதி வன்முறையால் பாதிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு நைஜீரியாவில் சனிக்கிழமையன்று திருமணம், மருத்துவமனை மற்றும் இறுதி ஊர்வலத்தை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதல்களில் குறைந்தது பதினெட்டு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் நாற்பத்தி ரெண்டு பேர் காயமடைந்தனர். குவோசா நகரில் சனிக்கிழமையன்று நடந்த மூன்று குண்டுவெடிப்புகளில் ஒன்றில் ஒரு பெண் தன் முதுகில் கட்டியிருந்த கை குழந்தையுடன் திருமண விழாவின் நடுவே வெடிகளை வெடிக்கச் செய்ததாக மாநில காவல்துறை செய்தித் தொடர்பாளர் தெரிவித்தார். போகோ ஹராம் என்பது நைஜீரியாவில் மறைந்த முஸ்லிம் மதகுரு முகமது யூசுப்பின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் உருவாக்கப்பட்ட ஜிஹாதி பயங்கரவாத அமைப்பாகும். மேலும் கடந்த காலங்களில் மக்கள் மற்றும் பாதுகாப்பு படையினரை நோக்கிய தங்களது தாக்குதலுக்கு போகோ ஹராம் தீவிரவாத அமைப்பு பெண்கள் மற்றும் சிறுமிகளைக் கொண்டு தற்கொலை படை தாக்குதல் நடத்தியுள்ளது. அதன் காரணமாக அந்த அமைப்பின் மீது சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஐஐடி வகை குண்டுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்று அறியப்படுகிறது.